சூர்யாவோட retro படத்தின் டைட்டில் டீசர் இன்னைக்கு வந்திருக்கு. டீசரை பார்த்ததும் உடனே ஃபோன் எடுத்து கூகுளில் சூர்யாவோட ஏஜ் என்னவா இருக்கும் அப்படின்னு செக் பண்ணேன். 49. நம்ப முடியுதா? சூர்யாவோட லுக்கும் எனர்ஜியும் பார்க்கும்போது அவருக்கு 49 வயசு அப்படின்னா கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டாங்க. அவர் 40+ இருக்கலாம் அப்படின்னு தான் நானே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் 49ஆ, சூர்யாவுக்கு 49 வயசு ஆயிடுச்சா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதை தாண்டி இந்த டீசரில் அவ்வளோ விஷயங்கள் வந்து ரசிக்கக்கூடிய வகையில் இருக்குது. சூர்யா மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆக்டரை வந்து நம்ம எப்படியெல்லாம் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு ஆசைப்படுவோமோ அப்படியெல்லாம் ரசித்து ரசித்து வந்து ஒவ்வொரு ஃப்ரேமையுமே karthick suburaj செதுக்கி இருக்காரு. இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இந்த டிகேட்ல அட்டகாசமாக ஸ்க்ரீனில் காமிச்சது அப்படின்னா karthick suburaj தான். பேட்ட படத்தில் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்கான ஃப்ரேமை வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே செதுக்கியிருப்பார். எனக்கு அதுக்கப்புறமா அவருடைய படத்தில் இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீல் வந்தது அப்படின்னா retro படத்தோட டீசர் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி அவர் வந்து லாரன்ஸ் மாஸ்டர் வச்சு ஜிகிர்தண்டா 2 இதெல்லாம் பண்ணாரு. அதுவும் பயங்கரமாக இருந்துச்சு, அதெல்லாம் டவுட்டே இல்லை. ஆனால் ஒரு ஹீரோவை ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி அழகாக காமிக்கிறது அப்படின்றதே ஒரு கலை தான். நம்ம தமிழ் சினிமாவில் அது ஒரு சில டேரக்டர்ஸுக்கு மட்டும்தான் கைவந்த கலையாக இருக்கும். மற்ற எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எங்கே காமிக்கிறேன்னு சொல்லி மேக்கப் பண்ணி ஒரு மாதிரி ஆக்கிடுவாங்க எந்த ஹீரோஸாக இருந்தாலும். பட் ஆனால் ஒரு சில டேரக்டர்ஸ் வந்து அதில் மாஸ்டர்ஸாக இருப்பாங்க. அதில் karthick suburaj டெஃபினட்டாக டாப் 5ல வரக்கூடிய ஒரு டேரக்டர் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் சூர்யாவை நம்ம ரொம்ப பார்த்து ரசித்த ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு ஃபுல் லென்த் மூவியை விட விக்ரம் படத்தில் rolex னு அவர் சில நிமிடங்கள் வந்தாலும் நம்ம எல்லாருக்குமே பா சூர்யா இந்த மாதிரி ஒரு படம் rolex அந்த கேரக்டரை வச்சு வந்து ஒரு ஃபுல் லென்த் மூவி எடுத்தா எப்படி இருக்கும், லோகேஷ் கனகராஜ் எப்போ அப்படி ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு tamil cinema ரசிகர்களுக்கே இருக்கு. சூர்யாவோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அப்படி ஒரு எதிர்பார்ப்பு. பின்னி பெடல் எடுத்திருப்பாரு மனுஷன். ஒரு சில நிமிஷங்கள்ல ரசிகர்களை வந்து அப்படியே தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர்றதுன்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. சூர்யாவுடைய அசுரத்தனமான நடிப்பை வந்து அதுல அழகா வெளிப்படுத்தி இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சூர்யாவை இந்த படத்துல பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், சூர்யாவோட கெட்டப்பு, ஒவ்வொரு ஃப்ரேமு ஷாட்டுன்னு சொல்லி karthick suburaj பக்காவான ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்டை வந்து சூர்யாவை வச்சு குக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. ஆக்ஷன் மட்டும்தானா, karthick suburaj உடைய லவ் சீக்வன்ஸு, லவ் போர்ஷன்ஸு அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல சூர்யாவை வந்து அழகா நம்ம வாரணமாயிரம் மாதிரியான படங்கள்ல ரொமான்டிக்கான சூர்யாவை பார்த்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கௌதம் வாசுதேவ் மேனன் தான் சூர்யாவோட ரொமான்டிக் போர்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா ஷூட் பண்ணி அதெல்லாம் ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டா கொடுத்துருப்பாரு. ஒரே படத்துல கௌதம் மேனன் நமக்கு காமிச்ச சூர்யாவையும் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் ஆக்ஷன் பிளாக்ல பின்னி பெடல் எடுக்கக்கூடிய rolex சூர்யா, இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு ரசிக்க வைக்கக்கூடிய ஒரு கதைக்களம் அதுல கொண்டு வந்து நிறுத்துறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வேற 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 லெவல் தான் அது. santhosh narayanan ஓட மியூசிக் அதையும் வந்து கண்டிப்பா மென்ஷன் பண்ணி சொல்லணும்ல. சூர்யாவுடைய ஆக்டிங்கு, karthick suburaj உடைய ஸ்கிரீன் பிளே, இது எல்லாத்தையும் சேர்த்து அதுக்கு கிரீடம் வைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா santhosh narayanan உடைய இசை, பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவருடைய ஃபுல்லஸ்ட் எஃபர்ட்டை போட்டு இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரியுது. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா, ஒரு 4-5 மாசத்துக்குள்ள இந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு karthick suburaj அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாரு. சூர்யாவும் அவருடைய 45வது படம் ஆர்ஜே பாலாஜியோட அந்த படத்துல ஒர்க் பண்ண போயிட்டாரு. பட் இந்த படத்தோட ரிலீஸ் அப்படிங்கிறது சம்மர்ல தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஜான் ஃபெப் இதுலலாம் படங்கள் ரிலீஸ்க்கான டேட் ஏற்கனவே டிசைட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ மே மாசத்துல ஒரு சம்மர் ஹாலிடேல சூர்யாவோட படம் அப்படிங்கிறது நம்மளை திருப்பி கொஞ்சம் நாஸ்டாலஜிக்கான ஒரு ஃபீலிங், அயன்லாம் வந்தது இல்லை, அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியடுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு படமா இது இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இந்த டீசர் கொடுத்துருக்கு. கங்குவா படம் அப்படிங்கிறது சூர்யாவோட பெரிய உழைப்பு அதில் இருந்தாலும் அது பெரிய ஒரு ரிசல்ட்டை கொடுக்கல. சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருமே அப்செட்ல இருக்காங்க. ஆனா இந்த படம் பந்தயம் அடிக்கும், கண்டிப்பா சூர்யா கம்பேக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத கேரண்டீடா சொல்லலாம். அதுக்கு வந்து இந்த டீசரே வந்து ஒரு பெரிய உதாரணம். டைட்டில் வந்து அதுவா இருக்கும் இதுவா இருக்கும்னு சொல்லி நிறைய பேசினாங்க. ஆனா retro அப்படிங்கிற ஒரு டைட்டிலை கொடுத்துருக்காரு. ஏற்கனவே karthick suburaj மகான் அப்படின்னு விக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணாரு. அந்த படத்துல எந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சதோ ஆடியன்ஸ்க்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து இந்த படத்துலையும் இருக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்றதை பார்க்க முடியுது. இந்த படத்தை பார்த்த அப்புறம் எந்த ஒரு ஸ்டாரோடைய ஃபேனா இருந்தாலும் எங்க தலைவனை வச்சும் நீ ஒரு படம் பண்ணு தலைவா, இப்படிதான் நாங்க வந்து எங்களோட ஸ்டாரை ரசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய அளவுக்கு எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களுமே karthick suburaj நம்ம ஸ்டாரை வச்சு நம்ம ஆக்டரை வச்சு ஒரு படம் பண்ண மாட்டாரா அப்படின்னு ஏங்க வைக்கக்கூடிய அளவுக்கு karthick suburaj சூர்யாவை வந்து ரொம்ப சூப்பரா இந்த படத்துல மெருகேத்தி இருக்காரு. சூர்யாவும் அவருடைய டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், ரொமான்ஸ் போர்ஷன்ஸா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே ரொம்ப பக்காவா பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம குறைய சொல்ல முடியாதுல்ல. ஒரு நடிப்பின் நாயகன் அப்படின்னா சூர்யா தானே, அவருக்கு இணையா நம்ம யாரை சொல்ல முடியும்? ஒவ்வொரு ஸ்டாருக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கும். அந்த மாதிரி tamil cinema வை பொறுத்த வரைக்கும் சூர்யா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் வந்து அவருக்கான ஒரு கரெக்டான இடத்துல தான் இருக்காரு. அவர் கன்சிக்யூட்டிவான ஹிட்ஸ் கொடுக்கணும், அவருடைய உழைப்புக்கேற்ற ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கணுன்றது தான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. அதை karthick suburaj உடைய இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ரசிகர்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருக்கோம். நீங்க இந்த படத்தோட டீசரை பார்த்துட்டீங்களா? பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
விஜய் சார் முன்னாடி நான் பார்த்தது இல்ல. விஜய் சார் மீட் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு அவரோட பிலிம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு துப்பாக்கி வந்து one of my favourite films. அவரோட லைனப்ல இல்ல, எனக்கு ஜென்ரலாவே தமிழ் சினிமால one of my favourite films வந்து துப்பாக்கி. ஸோ எனக்கு அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ சிம்பிளான ஒரு பர்சன். எங்க ட்ரெய்லர் பார்த்து, எங்களோட ரிலீஸ் கிளிம்ஸ் பார்த்து நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயுமே நம்ம மியூசிக் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதையும் அவர் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது at end of the day God's blessing தான் நினைக்கிறேன். அவருமே ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஒரு ஸ்வீட்டா எங்க எல்லாரும் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு, எங்களை என்கரேஜ் பண்ணாரு. ஒரு சின்ன டீம் நாங்க, எங்களை வந்து அவர் அவ்வளவு என்கரேஜ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பூஸ்டா இருந்தது. ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் பண்ணும்போது எனக்கு வந்து, ஏன்னா அவரோட எப்பவுமே அவரோட ஸ்டன்ட்ஸ் வந்து அவரோட இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா ஸ்டைலிஷா இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணும், இப்போ நாம வேற ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இதுல வந்து விஜய் சார் வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, நடக்கும் ஒரு நாள் அப்படின்னு நான் நினைப்பேன். So I hope it happens. நமக்கு தெரியாது, நம்ம கையில எதுவும் இல்லை. பட் அவரை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம்.
உங்களை வந்து சூப்பர் சிங்கர்ல எல்லாரும் டிவியில பார்த்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போயிட்டீங்க. அங்கிருந்து ஒரு பெரிய ஸ்கிரீன் வர ஒரு ஜேர்னி இருந்திருக்கும் இல்லையா? எப்படின்னு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மாதிரி சொன்னாங்க.
ஜேர்னி அப்படின்னா அது ஒரு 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 கஷ்டமான ஜேர்னி தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து சூப்பர் சிங்கர்ல பாடிட்டு இருக்கும்போது எனக்கு வயசு 19. ஸோ அதுல இருந்து இதுவரைன்னு ஒரு பாட்டு யுவன் சார் மியூசிக்ல சான்ஸ் கிடைச்சு, அதுக்கப்புறம் உத்தமபுத்திரன் ஒரு படத்துல அதுல இருந்து ஒரு வருஷம் அதுல வந்து ஒரு சாங் பாடினேன். அந்த சாங் வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா படத்துல இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 3ன்னு ஒரு படத்துல வந்து இதய நோரம்னு ஒரு பாட்டு சான்ஸ் கிடைச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏன்னா அதுக்கு நடுவுல வந்து ஸ்டுடியோஸ்க்கா போய் நம்ம சிடி எல்லாம் கொடுத்து சான்ஸ் கேட்டு, ஏன்னா இந்த இப்போ இருக்கிற சோசியல் மீடியாலாம் அப்போ இல்லை இல்லையா. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் கான்சியஸான ஒரு டெசிஷன் எடுத்து கம்போசிங்குள்ள வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஆனா அப்படி உள்ள வந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற டீடைலிங்ஸ் எப்படி, இப்போ ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணணும், சாங்ஸ் பண்ணணும், இதெல்லாம் வந்து ஃப்ரம் ஸ்கிராச் கத்துக்கிட்டு 15 இயர்ஸ் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்ல வந்து அலங்குங்கிற படத்துல வந்து ஃபுல் லென்த் ஃபிலிம்ல மியூசிக் பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பண்ண ப்ராஜெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா விலங்குன்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணேன், அது கொஞ்சம் மக்கள் மத்தியில ரீச் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து சட்னி சாம்பார்னு இப்போ ராதாமோகன் சாரோட டைரக்ஷன்ல ஒரு ஓடிடிக்கு பண்ணேன். இது வந்து ஆஃப்டர் I think 8 இயர்ஸ்க்கு அப்புறம் இது எனக்கு ஒரு தியேட்ரிக்கல் ரிலீஸ். ஸோ இது மக்கள் எல்லாரும் நல்லா ரிசீவ் பண்ணணும், நீங்க எல்லாம் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்.
அடுத்து ஜேர்னி பத்தி சொன்னீங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு இலக்கு இருக்கும்ல, அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கீங்க.
டெஃபினெட்லி.
என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்ல உங்களோட நேம் எப்படி ரசிகர்களால அறியப்படும்?
நல்ல கண்டென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஆசை எனக்கு. நான் ஸ்கிரிப்ட் நிறைய படிப்பேன், கேட்கறத தாண்டி நிறைய பேப்பர்ல எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி படிக்கும்போது எனக்கு எக்ஸைட் பண்ற எந்த ஸ்கிரிப்டா இருந்தாலும் நான் பண்றதுக்கு ரெடி. அது எப்படின்னா ஒரு சின்ன படம் பெரிய படங்கிற அந்த பாகுபாடு இல்லாம நல்ல படங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது மட்டும் தான். சோ அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பாருங்க, அலங்குன்னு ஒரு படம் பண்ணிருக்கேன். 10 வருஷத்துக்கு அப்புறமா நான் அலங்குன்னு ஒரு படம் பண்ணிருக்கேன்னு நான் சொல்றதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு தாட் எனக்கு இருக்கணும். அதுதான் என்னோட இலக்கு. அப்கோர்ஸ் நிறைய பெரிய டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்கு எனக்கு. மணி சாரோட ஒர்க் பண்ணணும், வெற்றிமாறன் சாரோட ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் நடக்குமா நமக்கு தெரியாது, பட் டெஃபினெட்லி எனக்கு மனசுல இருக்கிற ஆசை. So I hope this happens. Yes.
Vijay சாரை இந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ்க்காக மீட் பண்ணிருக்கீங்க.
ம்
மற்ற ப்ரமோஷன்ஸ்க்காக மீட் பண்ணும்போது அவங்க அப்ரிசியேஷன் அது எல்லாமே நம்ம, ஆனா அவங்களுடைய பாட்டெல்லாம் பாடி நீங்க வளர்ந்துருப்பீங்க, அவங்களுடைய படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம்.
ம் ம் ஆமா. ம்
அது எப்படி இருந்துச்சு? நம்ம தூரத்துல இருந்து பார்த்த ஒருத்தரை நேர்ல மீட் பண்றோம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மீட் விஜய் சார்.
ம் ஆமா, விஜய் சார் முன்னாடி நான் பார்த்தது இல்ல. விஜய் சார் மீட் பண்ணது ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்கு அவரோட பிலிம்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு துப்பாக்கி வந்து one of my favourite films. அவரோட லைனப்ல இல்ல, எனக்கு ஜென்ரலாவே தமிழ் சினிமால one of my favourite films வந்து துப்பாக்கி. ஸோ எனக்கு அவர் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ சிம்பிளான ஒரு பர்சன். எங்க ட்ரெய்லர் பார்த்து, எங்களோட ரிலீஸ் கிளிம்ஸ் பார்த்து நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாத்துலயுமே நம்ம மியூசிக் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதையும் அவர் கேட்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது at end of the day God's blessing தான் நினைக்கிறேன். அவருமே ரொம்ப ஹம்பிளா, ரொம்ப ஒரு ஸ்வீட்டா எங்க எல்லாரும் கூட போட்டோ எடுத்துக்கிட்டாரு, எங்களை என்கரேஜ் பண்ணாரு. ஒரு சின்ன டீம் நாங்க, எங்களை வந்து அவர் அவ்வளவு என்கரேஜ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பூஸ்டா இருந்தது.
உங்களோட மியூசிக்ல கண்டிப்பா அவரை ஒரு நாள் நம்ம அவருடைய படத்துக்கோ ஏதோ ஒரு வகையில அவர் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைச்சிருந்திருப்பீங்க இல்லையா?
டெஃபினெட்லி.
எந்த மாதிரி இமேஜினேஷன்ஸ்லாம் இருந்திருக்கு? நீங்க ஒரு ஒர்க் பண்ணும்போது எங்கெல்லாம் அவர் வருவார்?
ஒரு பயங்கரமான ஒரு ஃபைட் சீன் பண்ணும்போது எனக்கு வந்து, ஏன்னா அவரோட எப்பவுமே அவரோட ஸ்டன்ட்ஸ் வந்து அவரோட இது வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா ஸ்டைலிஷா இருக்கும். சோ அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணும். இப்போ நாம வேற ஏதாவது பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு இதுல வந்து விஜய் சார் வச்சு நம்ம யோசிச்சு பார்ப்போம். சோ அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்ல, நடக்கும் ஒரு நாள் அப்படின்னு நான் நினைப்பேன். So I hope it happens. நமக்கு தெரியாது, நம்ம கையில எதுவும் இல்லை. பட் அவரை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Thank you, thank you so much. Thank you.